Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சிகள் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவருடைய ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் அற்புதங்கள் 4 அற்புதங்கள். யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஈரோட்டைச் சேர்ந்த சகோதரி ஜனனி அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். பிரிந்த குடும்பத்தை சேர்த்து வைத்திருக்கிறார். கணவருக்கும் சகோதரிக்கும் ஒரு சின்ன பிரச்சனை, பிரமாதமாக சேர்த்து வைத்திருக்கிறார் பாபா. அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து சென்னையைச் சேர்ந்த சகோதரி ரமா சுரேஷ் அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். 2 அற்புதங்கள் சகோதரிக்கு. மகனின் கல்விக்கண் திறந்து வைத்து ஒரு பிரமாதமான அற்புதம். அடுத்து தோழியின் குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, மருத்துவர்கள் கைவிட்ட நிலைமை, சகோதரி கொடுத்த மந்திரத்தால் அந்த மாயம் நிகழ்ந்தது. பாபா அற்புதம் நிகழ்த்தினார். சகோதரி 2 அற்புதம் சொன்னாங்க, ரெண்டுமே பிரமாதம். அடுத்து சிங்கப்பூரை சேர்ந்த சகோதரி வாணி அவர்கள், கண்களில் திடீர்னு ஒரு பிரச்சனை வருது. சகோதரி என்ன செய்தார்கள், பாபா என்ன அற்புதம் நிகழ்த்தினார், அதை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து தென்காசியை சேர்ந்த சகோதரி ராஜி அவர்கள், சகோதரி பாபா கிட்ட ஒரு மிகப்பெரிய சண்டை போடுறாங்க. ஆனால் பாபா ஒரு அஷூரன்ஸ் கொடுத்துருக்காரு. அதை சகோதரி நினைவில் கொள்ளாமல் பாபாவிடம் மிகப்பெரிய சண்டை போட்டார்கள். ஆனால் பாபா அந்த விஷயத்தை பிரமாதமாக முடிச்சு கொடுத்தார். மகளுக்கு கல்விக்கண் திறந்து வைத்து ஒரு பிரமாதமான அற்புதம். இது ரொம்ப பேருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். பாபாவிடம் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரணமாக அமையும் இந்த அற்புதம். இந்த 4 அற்புதங்களுமே தரிசனம் பண்ண போகிறோம். இந்த 4 அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. புதிதாக வருகின்ற சகோதர சகோதரிகளுக்காக தான் அதை நான் சொல்கிறேன். அடுத்து ஒரு 2 விஷயங்களுக்கு நான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். ஒன்று, நம்ம நிகழ்ச்சியை நீங்கள் கவனித்து பார்க்குறீங்கன்றதுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லணும். அது என்ன நிகழ்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டே இருக்கீங்க பாருங்கள். ஒரு 2 எபிசோடுக்கு முன்னாடி வியாழக்கிழமை துனி பூஜையில் பாபா ஒரு ஆசீர்வாதம் செய்தார். நான் அந்த ஆசீர்வாதத்தை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்லவே இல்லை. அது ஏன் சொல்லவில்லைங்கிறது எனக்கு இன்னி வரைக்கும் தெரியல. ஆனால் நீங்கள் அத்தனை பேரும் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னீங்க. எபிசோடு கரெக்டாக 6:30க்கு ஒளிபரப்பாச்சு. 6:45க்கு சகோதரி குந்தவி அவர்கள் ஃபோன் பண்ணி, அண்ணா பிரமாதமான ஆசீர்வாதம் பார்த்தேன்னாங்க. என்ன விஷயமான்னு கேட்டால் அந்த விஷயத்தை சொன்னாங்க. நான் உடனே போய் பார்த்தேன். பிரமாதமான ஆசீர்வாதம். சகோதரி மட்டுமல்ல, எக்கச்சக்க ஃபோன் கால்ஸ். அடுத்த நாள் நான் ஷீரடி ரீச் ஆகிற வரைக்கும் எனக்கு ஃபோன் வந்துகிட்டே இருந்தது.
அண்ணா ஆசீர்வாதம் பார்த்தோம், ஆசீர்வாதம் பார்த்தோம், ரொம்ப சந்தோஷம். ஞான சாய்பாபா பிரமாதமாக ஆசீர்வாதம் பண்ணியிருந்தார். நீங்கள் எல்லோரும் நம்ம நிகழ்ச்சியை கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரணம். பாபாவின் ஆசீர்வாதம் நம்ம அத்தனை பேருக்கு கிடைச்சது. அதற்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து நீங்கள் எல்லாரும் எனக்கு நன்றி சொன்னதுக்காக உங்களுக்கு மீண்டும் ஒரு நன்றி. எதற்காக நீங்களாம் நன்றி சொன்னீர்கள் அப்படின்னா, போன எபிசோடில் தூப்கேடா மாமரத்தின் தரிசனம், பாபாவின் மிகப்பெரிய ஆசீர்வாதம். இது வரைக்கும் பார்க்காதவங்க இருந்தால் 226வது எபிசோடை ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கோங்க. அது நமக்கு பொக்கிஷம். அது அற்புதமான தரிசனம். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்வதற்கு உதவிய சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை நம்ம எல்லாரும் சொல்லி ஆகணும். பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை நம்ம எல்லோரும் சேர்ந்து சொல்லுவோம். வாங்க, இப்போ நம்ம வரிசையாக அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் ஈரோட்டைச் சேர்ந்த சகோதரி ஜனனி அவர்களுக்கு. பாபா பிரமாதமான அற்புதத்தை நிகழ்த்தி சகோதரியை சந்தோஷ கடலில் ஆழ்த்தியிருக்கிறார். 2 வருடங்களாக கணவரிடம் பேசவில்லை சகோதரி. ஒரு பிரச்சனை, வீட்டுக்கு வந்துட்டாங்க, அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க. நான் அப்பா அம்மா கூட தான் இருக்கேன்னு சொல்லிட்டு எங்கிட்ட ஒரு 5 மாதங்களுக்கு முன்னால் ஃபோன் பண்ணாங்க. அண்ணா ரொம்ப பர்டனாக இருக்கும் நான் அப்பா அம்மாவுக்கு, குழந்தை ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கா, கணவர் வந்து நான் பிரிந்து வந்ததிலிருந்து என்னிடம் பேசவே இல்லை. இதற்கு பாபா ஏதாவது மந்திரம் வச்சுருக்காரா? வச்சுருக்கார், உண்மையிலே வச்சுருக்கார். பிரமாதமான மந்திரம் வச்சுருக்கார். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதற்கும் பிரிந்த தம்பதியர் ஒன்று சேருவதற்கும் எல்லா பிரிவிற்கும் அற்புதமான மந்திரம். என்ன மந்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. தசரத புத்திராய வித்மகே சீதா வல்லபாய தீமகி தன்னோ ராம பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை 108 முறை நம்பிக்கையோடு சொல்ல வேண்டும். சம்மந்தப்பட்டவங்க மட்டும்தான் சொல்லணுமான்னு கேட்டால் கிடையாது, யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். அவர்களுடைய நல்வாழ்விற்காக நம்ம எல்லோரும் சொல்லலாம். சகோதரிகிட்ட இந்த மந்திரத்தை கொடுத்து, சகோதரி நம்பிக்கையோடு 108 முறை சொல்லுங்கள், கூடவே சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தை சொல்லுங்கள்னு. ஆனால் நான் ரெகுலராக சொல்லிகிட்டு இருக்கேன்னா, அப்படி முடிந்தால் ஒரு 5 விளக்கு பூஜை செய்யுங்கள். இத்தனையும் சொன்னேன் சகோதரிகிட்ட. சகோதரி அதை நம்பிக்கையோடு செய்திருக்கிறார்கள். தினமும் காலையில் எழுந்து பாபாவுக்கு ஒரு விளக்கேற்றிட்டு சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லுவேனா, ஸ்தவன மஞ்சரி ஒலிக்க விடுவேன் உங்கள் குரலில். அடுத்து 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லிட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பேன். இப்போ ரீசெண்டாக ராமநவமி போச்சு இல்லைங்களா, அன்றைக்கி சகோதரி பாபாவின் ஆலயத்தில் இருக்காங்க. அவங்க மாமா கிட்டேருந்து ஃபோன் வருது. சகோதரி ஆலயத்துலேருந்து வெளியில் வந்து ஃபோன் எடுத்து பேசுகிறாங்க. மாமா சொல்லுங்கள் மாமா. அம்மா ஒரு சந்தோஷமான விஷயம், உங்கள் மாமனாரும் மாமியாரும் நாளைக்கு வராங்களாம், உன்னை வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறதுக்கு உங்கள்கிட்ட பேச போகிறாங்களாம். சகோதரிக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. குடுகுடுன்னு ஆலயத்துக்குள்ளே ஓடி போய் பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிவிட்டு, நான் அப்புறம் வீட்டுக்கு வந்தேன்னா அடுத்த நாள் எங்கள் மாமியார் மாமனார் வந்துட்டாங்க. பழசை எதையுமே மனசில் வச்சுக்காதம்மா, நம்ம எல்லாம் ஒன்றா இருக்கணும். இந்த மந்திரம் அந்த வேலையை செய்யும். பாபா ஆசீர்வாதத்தோடு அந்த மந்திரம் வந்து ஒர்க் பண்ணும். இப்போ நமக்கு ஒரு கேள்வி வரலாம், மாமனார் மாமியார் தானே வந்தாங்க, கணவர் வந்தாரா? அடுத்த நாள் அவரும் வந்துட்டார். ஜனனி, நம்ம வீட்டுக்கு வா, நான் இப்போ ஒன்று கூப்பிட்டு போகிறதுக்கு தான் வந்திருக்கேன். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். அது பாபாவால் மட்டும்தான் முடியும். அற்புதமாக சகோதரி இப்போ கணவரோடு இருக்கிறார்கள். ஆனால் இந்த அற்புதத்தை நீங்கள் கோபுரம் டிவியில் சொல்லணும், என் பேரை சொல்லி சொல்லணும். சகோதரி சொன்னது எதற்காக சொல்கிறேன்னா, எனக்கு நடந்ததுங்கிறது இந்த உலகம் ஃபுல்லாக தெரியணும். எனக்கு நடந்தது போல் இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் நடக்கணும். சகோதரி பிரமாதமாக சொன்னாங்க. உண்மை, சத்தியம், அத்தனை பேருக்கு நடக்கும். நம்பிக்கையோடு பாபாவின் மந்திரங்களை சொல்லும்போது, பிரார்த்தனைகள் செய்யும்போது அது பலன் கொடுக்கும். அதான் உண்மை. நான் மீண்டும் மீண்டும் எல்லா எபிசோட்லையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நம்பிக்கையோடு சொல்லுங்கள். பிரிந்த கணவன் மனைவி, பிரிந்த குடும்பம், யாராவது அப்படி இருந்தீங்க, இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, இப்போ நான் ஸ்க்ரீனில் எடுக்காமே வச்சுருக்கேன். இந்த மந்திரத்தை 108 முறை நம்பிக்கையோடு ஜெபியுங்கள், சொல்லுங்கள். பாபா அந்த அற்புதத்தை நிகழ்த்துவார். நம்பிக்கையோடு சொல்கின்ற அத்துணைக்கும் பாபாவிடம் பதில் உண்டு. பாருங்கள், அடுத்து ஒரு பிரமாதமான அற்புதம் சென்னையைச் சேர்ந்த சகோதரி ரமா சுரேஷ் அவர்களுக்கு பிரமாதப்படுத்தியிருக்கார். சகோதரி சொன்னாங்க, அண்ணா என்கிட்ட 2 அற்புதம் நான் சொல்கிறேன்னா ரெண்டையுமே நீங்கள் சொல்லுங்கள். ரெண்டுமே நம்ம பாபா அவருடைய மந்திரத்தால் நிகழ்ந்தது. முதல் அற்புதம், என் மகனின் கல்வி கண்ணை திறந்து வைத்தார் பாபா. என் மகன் படிக்க மாட்டேங்கிறான், விளையாட்டு போக்கில் அப்படி சுற்றிக்கிட்டே இருக்கான்னு உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் அப்போ ஒரு மந்திரம் அனுப்பி வச்சிங்க எனக்கு. ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம். இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இந்த மந்திரம் தான். சிம்பிள் மந்திரம், சின்ன மந்திரம். இந்த மந்திரம் சொன்னால் என்ன நடக்கும் அதை சொல்லிவிட்டு அற்புதத்துக்குள்ளே போகிறேன். இந்த மந்திரம் சொன்னால் நன்றாக படிப்பதற்கும் ஞாபக சக்தி பெருகுவதற்கும் பாபா அருளாசிகளை வழங்குவார். இந்த மந்திரம் சொன்ன உடனே எக்ஸாமில் பாஸ் பண்ணிடலாமான்னு கேட்டால் இல்லை. இந்த மந்திரம் சொல்ல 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 அந்த பையன்தான் சொல்லணுமான்னு கேட்டால் இல்லை. தாத்தா பாட்டி அம்மா அப்பா மாமா யார் வேணால் சொல்லலாம் அந்த குழந்தைக்காக. அவன் நல்லா படிக்கணும்னு நீங்கள் மனசில் நினச்சி அவனுக்கு ஞாபக சக்தி பெருகணும்னு நினச்சி இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே வந்தோம்னா குழந்தைக்கு அது நடக்கும். இங்கே நடந்ததா அப்படின்னு கேட்டால் சகோதரி ரமா சுரேஷ் அவர்கள் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அண்ணா 18 முறை நோட்டு போட்டு எழுதிட்டே வரேன் நான் டெய்லி. என் மகனின் 12th result வந்தது. என் கண்களால் என்னை நம்பவே முடியல, அப்படி ஒரு மார்க், பிரமாதமான மார்க். இன்றைக்கி பையன் இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணிட்டான்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது நீங்கள் சொல்லணும் நம்ம கோபுரம் டிவியில். நான் இது நடக்கும்போதே நான் வேண்டிக்கிட்டேன், இந்த விஷயத்தை நான் கோபுரம் டிவியில் சொல்லுவேன்னு சொல்லிவிட்டு நீங்கள் சொல்லுங்கள். இந்த மந்திரம் அற்புதமான மந்திரம், படித்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் பலன் கொடுக்கும் அற்புதமான மந்திரம். ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம். இப்போ கூட கேட்டு போகல, இப்போ கூட ஆரம்பிக்கலாம், இன்றைக்கி கூட ஆரம்பிக்கலாம்.
மகனோ மகளோ படிப்பில் வீக்காக இருக்காங்கன்னா தைரியமாக இன்றிலிருந்து எழுத ஆரம்பியுங்கள். பாபாவின் அருளாசிகள் அற்புதமாக உங்களுக்கு கிடைக்கும். அவர்கள் மார்க் எடுக்கிறத பார்த்து நம்ம வேந்து போவோம். இந்த சகோதரி மட்டும் இல்லை, நிறைய சகோதரிகள் எனக்கு உதாரணமாக இருக்காங்க. அதே போல் சகோதரி இன்னொரு அற்புதம் சொன்னாங்க. அண்ணா, நம்ம சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் பிரமாதப்படுத்திருச்சுன்னா ஒரு இடத்துல மருத்துவர்கள் கைவிட்ட ஒரு பேஷண்ட்டை காப்பாற்றி வீட்டுக்கு கூட்டு வந்துருச்சுன்னாங்க. அதையும் சொன்னாங்க சகோதரி. சகோதரி தோழியின் வீட்டில் ஒரு ஆக்சிடெண்ட்டு, ரோடு ஆக்சிடெண்ட்டு. அவர் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்க்குறாங்க. டாக்டர்ஸ் ஃபுல் முயற்சி எடுக்கிறாங்க. டாக்டர்ஸ் வெளில வந்து சொன்ன ஒரு விஷயம், எங்களால் முடிஞ்சது எல்லாம் பண்ணிட்டோம், இதுக்கு மேலே இறைவனை பார்த்துக்குங்க, அவர் பாதங்களை கிட்டியாக பிடிச்சிக்குங்க. டாக்டர்ஸ் அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க மேக்ஸிமம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க அதுக்கு மேலே கடைசியாக அந்த வார்த்தையை சொல்லிட்டு தான் போவாங்க, இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள் அப்படிம்பாங்க. உண்மை, மருத்துவர்கள் அந்த லெவலில் தான் பேச முடியும். ஆனால் மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர் என்ன செய்வார் அப்படிங்கிறது தான் இங்கே விஷயம். இங்கே உடனே சகோதரிக்கு ஃபோன் பண்ணாங்க, நீங்கள் பாபா கும்பிட்றீங்க, எங்கள் ரிலேஷனுக்காக வேண்டிக்க முடியுமா? நான் ஒரு மந்திரம் அனுப்புகிறேன், குடும்பத்தோடு சொல்லுங்கள், அவருக்கு எழுந்து வீட்டுக்கு வருவார். சகோதரி நம்பிக்கையோடு சொன்ன விஷயம். சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தை சகோதரி அனுப்பி வைக்கிறாங்க. மொத்த குடும்பமும் நம்பிக்கையோடு சேன் பண்ணுது. டாக்டர்ஸ் கொடுத்த கெடு 42 மணி நேரம் ஃபுல் ஃபேமிலி சேன் பண்ணிக்கிட்டு இருக்கு. 42 மணி நேரம் முடிய போது ஒரு ஆரத்தி எடுக்கிறாங்க இப்போ இறைவனுக்கு. அந்த ஆரத்தி எடுத்து முடிஞ்ச உடனே ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் வருது, கண்ணு முழிச்சிட்டாரு, அவுட் ஆஃப் டேஞ்சர். அதுதானே பாபா இல்லைங்களா? அந்த அற்புதத்தை நிகழ்த்தி காட்டுவார் பாபா. பிரார்த்தனைகளுக்கு பலன் உண்டு. நாம் செய்யும் பிரார்த்தனைகளுக்கு பதில் கொடுப்பார் பாபா. பலிக்காத பிரார்த்தனைகளே இல்லைங்கிறார் பாபா. நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்வோம், பலன்கள் நம்மை தேடி வரும். பாபாவின் அருளாசிகள் நம்மை தேடி வரும். அதான் உண்மை. சகோதரி ரெண்டு அற்புதம் நம்மகிட்ட ஷேர் பண்ணிட்டாங்க, பிரமாதமாக இருந்தது. நம்பிக்கையோடு செய்கின்ற காரியங்கள் எல்லாமே பலன் கொடுக்கும். அதுதான் அடுத்த அற்புதம். சிங்கப்பூரை சேர்ந்த சகோதரி வாணி அவர்கள். சகோதரிக்கு 2 மாதங்களுக்கு முன்னாடி வலது கண் துடிச்சிக்கிட்டே இருக்குது, டக்கு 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 டக்குன்னு துடிச்சிக்கிட்டே இருக்குது. சகோதரி அது பெருசாக எடுத்துக்கல. ஏன்னா வலது கண் ஈஸியாக எல்லாருக்குமே துடிக்க தான் செய்யும். சில பேருக்கு இடது கண் துடிக்கும், வலது கண் துடிக்கும். சகோதரி அது பெருசாக எடுத்துக்காமல் அப்படியே இருந்தாங்க. ஒரு வாரம் ஆச்சு, 2 வாரம் ஆச்சு, 3 வாரம் ஆச்சு, கண் டயர்டாக ஆரம்பிச்சிருச்சு. கண்ணில் எல்லாமோ பிரச்சனை பண்ணுது, ட்ரை ஐஸ் மாதிரி ஆயிடுச்சு. உடனே டாக்டர் ஓடிட்டாங்க. டாக்டர்கிட்ட ஓடி போய் டாக்டரை கேட்டால் டாக்டர் சத்தம் போடுறாரு, ஏமா 3 வாரமாக கண்ணு துடிக்குதுன்னு நீங்கள் என்னம்மா அப்படி விளையாடுறீங்க? அது என்னவா வேணா இருக்கலாம், நான் ஒரு மருந்து கொடுக்குறேன், ட்ரை பண்ணுவோம், அப்படி இல்லைன்னா நீங்கள் நியூரோ சர்ஜனை தான் பார்க்கணும். சார் எதுக்கு சார் அவரை பார்க்கணுன்னு? இல்லைம்மா, மூளையிலேருந்து ஒரு நரம்பு வரும், அதில் ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் கூட கண்ணு துடிக்கும். அவ்வளோதான். சகோதரி அலறிட்டாங்க. நேர பாபாவின் பாதங்கள் தான்.
பாபா டாக்டர் என்னெல்லாமா சொல்கிறாங்க பாபா, நான் இப்போ டாக்டர் கொடுக்குற மருந்தை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அந்த சொட்டு மருந்து மாதிரி ஒன்று கொடுத்துருக்காரு, நான் இன்றிலிருந்து ஆரம்பிக்கிறேன் பாபா. அன்றிலிருந்து சகோதரி உதி கலந்த தண்ணி குடிக்க ஆரம்பித்தாங்க. அந்த உதியை எடுத்து கண்ணின் இமையில் தடவிக்கிட்டாங்க. சாய்நாத ஸ்தவன மஞ்சரி ரெகுலராக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சகோதரிக்கு அப்போ பாப்பா பான எபிசோடு 5 விளக்கு பூஜை. நான் சொல்கிறேன், எந்த இக்கட்டிலும் செய்ய வேண்டிய அற்புதமான பூஜைன்னு ஒரு எபிசோடில் சொல்லியிருந்தேன். சகோதரி அந்த எபிசோடு தான் பார்க்குறாங்க. இதையே நம்ம செய்யக்கூடாது, உடனே செய்வோம். ஃபஸ்ட் டே செய்கிறாங்க, ரெண்டாவது நாள் செய்கிறாங்க, மூணாவது நாள் செய்யும்போது துடிப்பு அடங்க ஆரம்பிக்கிறது. அந்த இமை துடிப்பு அடங்குது அப்படியே. நாலாவது நாள், ஐந்தாவது நாள் பரிபூர்ண குணம். சகோதரி உடனே எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க, அண்ணா இந்த விஷயம் நடந்தால் கோபுரம் டிவியில் சொல்கிறேன்னு நான் வேண்டிக்கிட்டேன். டாக்டர்ஸே வந்து ஆச்சரியப்படுறாங்க, இது எப்படி நடந்தது? 5 நாளில் நான் இது சரியாக போகும்னு எதிர்பார்க்கவே இல்லை, எப்படி நடந்தது அப்படின்னா, இங்கே மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர் இருக்கார் நம்மள்கிட்ட. எந்த பிரச்சனைனாலும் அவர் பாதங்களை கொண்டே கொடுங்கிற நான். கவலையப்படாதீங்க, எல்லா பிரச்சனைக்கும் அங்கே தீர்வு உண்டு. நம்முடைய பிரச்சனைகள் அத்தனைக்கும் பதிலளிக்கக்கூடியவர் நம் சாய்நாதர், நம்முடைய குருநாதர். அற்புதம், பிரமாதப்படுத்துவார் இல்லைங்களா? நமக்கெல்லாம் எப்படி கூப்பிட்டு போய் போன எபிசோடில் மாமரத்தை காமிச்சார்ல, நினச்சி கூட பார்க்க முடியாது. அப்படி ஒரு பயங்கரமான ஃபாரஸ்ட் அது. கரெக்டாக என்னை ஷீரடிக்கு வர வைத்து, அந்த நேரத்தில் ஒரு பூஜையை செய்ய வைத்து, அந்த பூஜைக்கு என்னை செல்ல வைத்து, நான் உடனே ஐடியா பண்ணி ஷூட் பண்ணி அதை நம்ம கோபுரம் டிவியில் கொடுத்தோம். இந்த தரிசனம் இன்றைக்கி எத்தனை பேர் பார்த்துருக்கோம்ல, பிரமாதமாக. யாரும் மறக்காதீங்க. 226 எபிசோட் நம்பர் 226. நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இழந்ததையெல்லாம் பெற்றுத்தரும் அற்புதமான தரிசனம்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா சாந்த் பாட்டில் இழந்த குதிரையை கண்டுபிடித்து கொடுத்த இடம், பாபா லீலையை துவங்கிய இடம். அற்புதமான எபிசோடு, யாரும் மிஸ் பண்ணக்கூடாது, எல்லோரும் பாருங்கள். பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அந்த இடத்துக்கு போனால் நம்ம பார்த்தோம்னா அந்த இடத்துக்கு போனால் மாதிரி தானே இல்லையா? அற்புதம். பாபா அந்த அற்புதத்தை நமக்கு நிகழ்த்தி கொண்டே இருப்பார். அதற்கு என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், பாபாவை நம்ப வேண்டும். பாபாவை நம்பிட்டோம்னா நமக்கு அற்புதம் மழை தான். இப்போ அடுத்த அற்புதம் அதுதான். சகோதரி பாபாவை நம்பினார்கள். ஒரு கட்டத்தில் பாபாவை நம்பவில்லை. ஆனால் பாபா கைவிட்டாருன்னு கேட்டால் இல்லை. பாபா ஒரு முடிவு பண்ணிட்டாருன்னா அதுதான், ஒரு பதில் சொல்லிட்டாருன்னா அதுதான். திரும்பி திரும்பி கேள்வி கேட்கக்கூடாது பாபாட்ட. ஒரு வாட்டி கேட்குறோம், பதில் சொல்லிட்டாரு, அதுதான் ஆன்சர். கடைசி வரைக்கும் அதுதான் ஆன்சர். அதுக்கு தான் இந்த அற்புதத்தை நம்ம சொல்ல வச்சுருக்கார். நிறைய சகோதரிகள் டெய்லி ஃபோன் பண்ணி, அண்ணா சச்சரிதம் பார்த்து சொல்லுங்கள், சச்சரிதம் பார்த்து சொல்லுங்கள். நான் ஒரு சில பேரை சத்தம் போட்டிருக்கேன், திட்டியிருக்கேன். அம்மா டெய்லிலாம் கேட்கக்கூடாது பாபாட்ட அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஒரு முறை கேட்கிறோம், ஒரு பதில் வருகிறது, அதுதான் நமக்கு பதில்.
திரும்ப திரும்ப மாற்றி மாற்றி பேசுகிறதுக்கு அவர் மனிதர் கிடையாது இல்லைங்களா, இறைவனாச்சு அவர். ஒரு பதில் சொன்னார்னா அதானே பிரமாதமாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம அற்புதத்தை தரிசனம் பண்ணுவோம், நமக்கு பிரமாதமாக விளங்கும். தென்காசியைச் சேர்ந்த சகோதரி ராஜி அவர்கள் நம்மிடம் அன்புடனும் பாசத்துடனும் பேசிக்கொண்டிருக்கும் சகோதரிகள் இவங்களும் ஒருத்தர். வாரத்துக்கு ஒரு முறையாவது ஃபோன் பண்ணிவிடுவாங்க, அண்ணா எப்படின்னா இருக்கீங்க அப்படின்னு கேட்டுருவாங்க. சகோதரி ஒரு மகன் மகள். இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள் இந்த படம். இதுதான் நான் பாபா கிட்ட என் பொண்ணையும் என் பிள்ளையும் ஒப்படைச்சிட்டேன், இந்த படத்தை தான் நான் கும்பிடுவேன். பாபா உங்கள் பேரன் பேத்தையும் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். இப்படி தான் சொல்லுவாங்க சகோதரி. எவ்வளோ நம்பிக்கையாக இருக்காங்கல்ல. இந்த நம்பிக்கை ஒரு இடத்துல அப்படி பிசகுது பாருங்கள். சகோதரி பாபா கிட்ட ஒப்படைத்த 2 குழந்தைகளும் பிரமாதமாக படிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஃபஸ்ட் கிளாஸாக படிச்சுக்கிட்டு இருக்காங்க. பொண்ணு +2 முடிக்க போகிறா. அவரை ஹையர் எஜுகேஷன் கூப்பிட்டு போகணும். இது ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு ஒரு கம்பெனி இருக்கான், ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்கறதுக்கு. அந்த கம்பெனிக்கு அப்ளை பண்ணியாச்சு. அந்த கம்பெனிலேருந்து இன்டர்வியூ வருது. நேராக பாபாட்ட போய் சீட்டு போட்டு பார்க்குறாங்க. பாபா இப்போ அந்த கம்பெனிலேருந்து இன்டர்வியூ வந்திருக்கு, எனக்கு அந்த கம்பெனி கிடைக்குமா இல்லை நான் கவர்மெண்ட் காலேஜ் ஜாயின் பண்ணணுமா? பாபா தெளிவாக ஆன்சர் கொடுக்குறார். இங்கே தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிற விஷயம் இதுதான். பாபா தெளிவான ஒரு ஆன்சர் கொடுக்குறார். உனக்கு அந்த கம்பெனிலேயே சீட்டு கிடைக்கும், உனக்கு ஃப்ரீ எஜுகேஷன் கிடைக்கும், இத்தனையும் சொல்கிறார் பாபா. சகோதரிக்கு ஒரே சந்தோஷம். நேராக அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு குழந்தைய கூப்பிட்டு போனாங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்க. ஒரு ஒரு ஸ்டேஜாக பாஸ் பண்ணி போகணுமா. 3வது ஸ்டேஜில் இந்த குழந்தை எலிஜிபிள் ஆகலை, நீங்கள் எலிஜிபிள் ஆகலாமா, நீங்கள் வீட்டுக்கு போங்கன்ட்டாங்க. பொண்ணு அழுகுறா பயங்கரமாக. என்னம்மா இப்படி ஆயிடுச்சு, தாத்தா சொன்னார் கன்ஃபார்மாக கிடைக்கும்னு சொன்னார், கிடைக்கலையே அப்படின்னு அழுகுறா. அப்போ அம்மா சொல்கிறாங்க, சகோதரி ராஜி சொல்கிறாங்க, அம்மா வருத்தப்படாத, உன் +2 ரிசல்ட் வரட்டும், பிரமாதமான மார்க் கொடுப்பார் பாபா, அந்த மார்க் எடுத்துகிட்டு நம்ம திரும்பி போவோம், நீ அங்கே ஜாயின் பண்ணுவ, நீ கவலைப்படாத அப்படின்னு வந்தாங்க. இப்போ ரிசல்ட் வருது. இப்போ ரிசல்ட்டை மார்க் பார்த்தா எவ்வளோ மார்க் வேணுமோ அதுக்கு ஒரு 4 மார்க் குறையுது. இப்போ சகோதரியும் கண்ணீர். எனக்கு தான் ஃபோன் பண்ணாங்க, அண்ணா மார்க் குறைஞ்சி போச்சுன்னா என்ன பண்ண? அம்மா நீ எதுக்கும் கவலைப்படாதீங்க, பாபா உங்களுக்கு ஆன்சர் கொடுத்துருக்காரு, பாபா வழி காட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டேன். சகோதரி என்ன பண்ணிட்டாங்க, நேராக பாபாட்ட போய் சண்டை. நீங்கள் என்ன சொன்னீங்க, ஃப்ரீ எஜுகேஷன் கிடைக்கும்னு தான் எனக்கு சீட்டு கொடுத்தீங்கல்ல, இப்போ இல்லை எங்களுக்கு அந்த இன்டர்வியூவும் ஃபெயில் ஆகிடுச்சு, இப்போ மார்க்கும் 4 மார்க் குறைச்சி விட்டீங்க, இனிமேல் நாங்கள் என்ன பண்ணுறது, இனிமேல் நான் உங்களை கும்பிடவே மாட்டேன், உங்கள் பேரை சொல்லவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாபாட்டேருந்து வெளில வந்துட்டாங்க. சகோதரி பாபாட்ட சண்டை போட்டாச்சா?
பாபா சண்டை போடுவாரா சகோதரிகிட்ட? அதெல்லாம் பண்ண மாட்டார். பாபா கொடுத்த வாக்கு வாக்கு தான். பாருங்கள், பிரமாதமாக இருக்குது அற்புதம். சகோதரி பாபாவோட சண்டை போட்டார்களே தவிர இவங்க டெய்லி கூப்பிட்டு பழகிட்டாங்க. பாபா பாபா சாய் சாய் சாயின்னு சொல்லி பழகிட்டாங்க. ஒரு ஒரு வாட்டியும் சொல்ல வரும்போதெல்லாம் அந்த சண்டை போட்டது ஞாபகம் வருது, நான் சொல்ல மாட்டேன் பாபா அப்படிங்கிறாங்க. தினமும் சகோதரியின் கண்களில் பட்டு விடுவார் பாபா. எங்கேயாவது ஆட்டோலேயோ வேன்லேயோ கார்லேயோ பஸ்லேயோ எங்கேயாவது இந்த 4 நாளும் பாபா தென்படவே இல்லை. சகோதரி டென்ஷனின் உச்சத்துக்கே போயிட்டாங்க. என்ன பாபா என் கண்ணில் நீங்கள் படவே இல்லை, நீங்களும் என் மேலே கோச்சிக்கிட்டீங்களா? நான் தான் ஏதோ தெரியாமல் உங்கள்கிட்ட மேலே கோச்சிக்கிட்டேன், நீங்கள் எங்கள் மேலே கோச்சிக்கலாமா? உங்களை பார்க்காம இருக்க முடியல பாபா. சகோதரி இறங்கி வந்துட்டாங்க. அன்று கணவரோடு வண்டியில் போயிட்டுருக்காங்க. ஆட்டோவில் ஜம்முன்னு வர்றாரு, இப்படி கை காமிச்சிக்கிட்டு பாபா விளையாட்டு காட்டுறார். இப்போ சகோதரிக்கு நம்ம சேனலில் பஞ்சாமிர்த வண்ணம் எபிசோடு டெலிகாஸ்ட் பண்ணுறோம். வாமன் சுவாமிகள் அருளிய பஞ்சாமிர்த வர்ணம். அந்த பஞ்சாமிர்த வண்ணம் பாடப்படும் இடங்களில் முருகன் வருவாருங்கிறது சத்தியம். தனி எபிசோடை போட்டிருக்கேன் பாருங்கள். சகோதரி அதையும் வீட்டில் ஒலிக்க விடுறாங்க பஞ்சாமிர்த வர்ணத்தையும். இப்போ முருகனும் உள்ளே வந்துட்டாரா? அடுத்து தான் அற்புதம் நிகழுது பாருங்கள். சகோதரியின் மகளுக்கு ஃபோன் வருது. அந்த ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்குறேன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த நிறுவனத்திலேருந்து ஃபோன். அம்மா அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க வாங்க. இல்லை சார் அன்றைக்கி இல்லைன்னு சொன்னாங்க. அம்மா அதெல்லாம் விட்டுருங்கம்மா, இப்போ நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க வாங்க. சகோதரியின் கண்களில் கண்ணீர், மகளின் கண்களில் கண்ணீர். நேராக போய் பாபாட்ட சாஷ்டாங்கமாக விழுந்துட்டாங்க. பாபா தெரியாமல் தப்பு பண்ணிட்டோம், நீங்கள் என்ன மனசில் வச்சுருக்கீங்கன்றது எங்களுக்கு தெரியாது. உண்மை அவர் என்ன மனதில் வச்சுருக்கான்றது நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு சீட்டு போட்டு உங்களுக்கு ஒரு ஆன்சர் கொடுக்குறாரு இல்லைங்களா, சச்சரிதத்தை பிரிக்கும்போது ஒரு ஆன்சர் கொடுக்குறாரு இல்லைங்களா, அதுதான் ஆன்சர், அதுதான் விடை. நம்ம அந்த விடை கிடைச்ச அப்புறமும் திருப்பி திருப்பி கேள்வி கேட்கக்கூடாது பாபாட்ட. இப்போ பாருங்கள், ஒரு பதில் கொடுத்தாரு, அந்த பதிலை எப்படி நிலைநாட்டி கொடுக்குறாரு பாருங்கள். சகோதரியின் மகள் தூக்கிட்டு ஓடினாங்க உடனே அடுத்த இன்டர்வியூ, அடுத்தடுத்த ஸ்டேஜ் சக்கு சக்கு சக்குன்னு பாஸ் ஆகி இன்றைக்கி சகோதரி ஜாயின் பண்ணியாச்சு. இன்று சகோதரியின் மகள் அந்த எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனில் ஜாயின் பண்ணியாச்சு. ஃப்ரீ எஜுகேஷன் ஃபஸ்ட் கிளாஸாக பாபாவின் ஆசீர்வாதத்தோடு பிரமாதமாக ஜாயின் பண்ணிட்டான்னா அப்படிங்கிறாங்க. சகோதரிக்கு இன்னும் சில பிரச்சனைகள் இருக்குது ஃபேமிலியில். பாபாவின் அருளோடு அது எல்லாம் சரியாக போகும், பிரமாதமாக சரியாக போகும். நம்பிக்கையோடு இருங்கள் சகோதரி, உங்களுக்காக நாங்கள் எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கிறோம். பிரமாதமாக வருவீங்க, நீங்கள் வாழ்வில் பிரமாத உயரத்தை தொடுவீர்கள், உங்கள் குழந்தைகள் பிரமாதமாக வருவார்கள். நீங்கள் எப்படி ஒப்படைச்சிருக்கீங்க பாபாட்ட? பேரம் பேத்தின்னு ஒப்படைச்சிருக்கீங்க இல்லையா, அதை பாபா காப்பாற்றி கொடுப்பார் நிச்சயமாக. 4 அற்புதங்கள் பார்த்தோம். என்ன அற்புதம் இல்லை, ஒன்று ஒன்று மெய்சில் இருக்க வைக்கும் அற்புதம். கலக்கலக்கும் கலக்கி விட்டார் பாபா. ஈரோடு ஜன்னி சகோதரியை கணவருடன் சேர்த்து வைத்தார். அந்த மந்திரம் சொன்னாங்க, அவ்வளோதான், நம்பிக்கையோடு சொன்னார்கள். அடுத்து ரமா சுரேஷ் சகோதரிக்கு 2 அற்புதங்கள்.
ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் மூலம் ஒரு அற்புதம், சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தின் மூலம் ஒரு அற்புதம். அடுத்து சிங்கப்பூர் வாணி சகோதரிக்கு கண்களின் கோளாறை குணப்படுத்தி கொடுத்தார். அடுத்து தென்காசி ராஜி சகோதரிக்கு அற்புத மழை தான், மகளின் வாழ்வில் மிகப்பெரிய மழை. அது மட்டும் இல்லை, இந்த அற்புதத்தின் மூலம் நமக்கெல்லாம் ஒரு பாடம். திரும்ப திரும்ப கேட்காதீங்க, ஒரு வாட்டி கேளுங்க, நான் சொன்ன பதில் அதுதான். பிரமாதமாக புரிய வைத்தார் நம்ம எல்லோருக்கும் இந்த அற்புதத்தின் மூலம். அதற்காக தான் இந்த அற்புதத்தை நிகழ்த்தி இருக்கிறார் பாபா. சகோதரியின் மூலம் நம்ம அத்தனை பேருக்கும் புரிய வைத்திருக்கிறார். பாபாவின் கருணை, கருணை மிக்க மகான் அது. அவர் கருணை மிக்க மகான், சாதாரண விஷயம் இல்லை இல்லைங்களா? நம்ம வீட்டில் அவரை பார்க்கும்போது எப்படி இருக்குல்ல, அப்படி சந்தோஷமாக இருக்கும்ல. ஏதோ ஒரு பிரச்சனை, பாபாவை பார்த்தா போதும். அதானே நம்ம சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம். சர்வ ரோக தோஷ நிவாரணம் சாய்நாதன் தரிசனம். அவரை பார்த்தாலே இதெல்லாம் விலகிடும், தோஷங்கள் விலகிடும், ரோகங்கள் விலகிடும். அதுதான் பாபா. அடுத்த எபிசோட் பாருங்கள், 3 சகோதரிகளுக்கு அற்புத மழை தான் கொட்டுது, அப்படியே அமர்க்களப்படுத்திட்டார் 3 சகோதரிகளுக்கு. அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ண போகிறோம். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கும்போது சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இந்த எபிசோட்லையும் சொல்ல போகிறோம், பிரார்த்தனை செய்ய போகிறோம். எல்லோரும் தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.